அன்பார்ந்த மாணவர்களே, மதிய வணக்கம். நம்ம இந்த பாடத்தில் இன்னைக்கு நீர் பாடத்தில் ரெண்டாம் பகுதியை பார்ப்போம். பதிமூணு புள்ளி ரெண்டு ரெண்டு வே நீரினுடைய வேதியியல் பண்புகள். அன்னைக்கு நீரினுடைய இயற்பியல் பண்புகள் பார்த்தோம். இன்னைக்கு நீரினுடைய வேதியியல் பண்புகள். பக்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுத்துக்கோ. கையில் பென்சில் எடுத்துக்கோ. வேதியியல் பண்பு அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு லிட்மஸ் தாளின் மீது வினை. லிட்மஸ் தாளின் மீதுனா அதில் அமிலத்தன்மையும் காரத்தன்மையும் நம்மளால் நிர்ணயிக்க முடியும். அதை பார்த்து இந்த நீல லிட்மஸ் வந்து சிவப்பாக மாறுச்சுன்னா அது காரத்தன்மை, சிவப்பு லிட்மஸ் வந்து நீலமாக மாறுச்சுன்னா அது நீலம் வந்து கா சிவப்பாக மாறுச்சுன்னா அமிலத்தன்மை, நீல சிவப்பு வந்து நீலமாக மாற காரணத்து காரத்தன்மைன்னு உண்டு. அந்த ஆனால் நீர் தூய நீர் வந்து நடுநிலையானது. அதை அண்டர்லைன் பண்ணிக்க. தூய நீர் நடுநிலையானது. இது லிட்மஸ் தாளின் மீது எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்துவதில்லை. இது சிவப்பாகவும் மாறாது, நீலமாகவும் மாறாது. அதனால இது நீர் வந்து ஒரு நடுநிலை ஆனது. இந்த லிட்மஸ் தாளை வச்சு என்ன செய்யலாம், அது காரத்தன்மையுடையதா அமிலத்தன்மையுடையதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் இந்த நம்ம தூய நீரை வந்து நம்ம பார்க்கும்போது அது இந்த லிட்மஸ் தாளை கொண்டு வச்சா அது வந்து என்ன செய்யாது, ஒரு ஃபில்டர் பேப்பர் மாதிரி இருக்கும். அந்த பேப்பர் பேப்பரை சதுர சதுரமாக இருக்கும். அந்த ஃபில்டர் பேப்பரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த லிட்மஸ் தாளை வச்சா இதில் தூய நீரில் என்ன செய்யாது, எந்த வித மாற்றமும் ஏற்படாது. அதுலேருந்து அது வந்து நடுநிலையானதுன்னு தெரியுது. அடுத்தது நிலைப்புத்தன்மை. நீர் ஒரு நிலையான சேர்மம். இது ஏற்கனவே நம்ம இயற்பியல் பண்புகள்லேயே பார்த்தோம். இதை அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. நீர் வந்து ஒரு நிலையான சேர்மம். சாதாரண வெப்பநிலையில் அதை வேகப்படுத்தும் போது அது தனிமங்களாக சிதைவடைவதில்லை. நூறு நூறு டிகிரி சென்டிகிரேட்டில் நம்ம வெப்பப்படுத்தும் போது அது என்ன செய்யாது, தனிமங்களாக சிதைவடையாது. ஆனால் ரெண்டா இதில் ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேட், அப்போ ஆ நூறு நாளே நம்மளால் கை வச்சு தொட்டு பார்க்க முடியாது. ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் zero point zero two percentage நீரானது சிதைவடைந்து ஹைட்ரஜனையும் ஆக்சிஜன் வாயுகளையும் தருகிறது. அதை அண்டர்லைன் பண்ணிக்க. அதான் நிலைப்புத்தன்மைங்கிறது. அது நிலைத்த தன்மை சேர்மம் தான். சரியா? அது சாதாரண வெப்பநிலையில் அது சிதைவடையாது. ஆனால் ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேட் வெப்ப வெப்பநிலையில் பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்டேஜ் நீரானது சிதைவடைந்து ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் தருகிறது. அதான் இதில் கீழே கொடுத்துருக்கு. டூ ஹெச் டூ ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேட்டில் டூ ஹெச் டூவாகவும் ஓ டூவாகவும் மாறுகிறது. அடுத்து இதில் பாரு, முதல்ல H two H H two O H two O டூவாக மாறும். இதில் டூ வரும்போது ஹெச் டூன்னு வருது. அப்போ இங்கே வந்து ரெண்டு இருக்குது, இங்கே இங்கே எத்தனை இருக்குது, ரெண்டு இருக்குது. ஓ டூ வரும், இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று தான் இருக்குது. அப்போ நம்ம அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இதில் டூன்னு போட்டிருக்கோம். இதில் டூன்னு போடும்போது என்ன ஆகுது, இதில் நாலு இருக்குது, ஹைட்ரஜன் நாலு ஆயிடுது. ஆக்சிஜன் இது ரெண்டு காமனாக இருக்கா, அப்புறம் ரெண்டு ஆக்சிஜன். இதுதான் சமநிலையை வேதிப்பாட்டை வேதி சமன்பாட்டை சமன்படுத்துதல். அதனால தான் அங்கே நம்ம டூ போட்டிருக்கோம். அடுத்தது வினையூக்கும் வினையூக்கியின் வினையூக்கும் தன்மை. இது வந்து பல வேதி வினைகளில் வினையூக்கியாக பயன்படுது. வினையூக்கினா என்ன அர்த்தம்? அதை ஃபாஸ்ட்டாக செய்ய வைக்குதுன்னு அர்த்தம். ஒரு ரியாக்ஷன்னா நட நடந்துகிட்டே இருக்கும், மெதுவாக நடக்கும். அந்த வினையூக்கியை வச்சு செயல்பட்டோம்னா என்ன செய்யும்? ஃபாஸ்ட்டாக நடக்கும். அதுதான் என்னது வினையூக்கும் தன்மைன்னு சொல்கிறது. உலர்ந்த ஹைட்ரஜன் மற்றும் குளோரின் வாயுகள் சூரிய ஒளியின் முன்னிலையில் வினைபுரிவதில்லை. ஹைட்ரஜனும் குளோரினும் சூரிய வெளிச்சத்தின் முன்னால் வந்து வினைபுரியாது. ஆனால் இந்த நீரினை முன்னிலைப்படுத்தும் போது முன்னிலைப்படுத்தும் போது அது வெடிப்புடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் குளோரைடை தருகிறது. ஹைட்ரஜனும் குளோரினும் சாதாரண நிலையில சூரிய வெப்பநிலையில வச்சா ஒன்றுமே ரியாக்ஷன் இருக்காது. ஆனால் அதை நீரை சேர்க்கும்போது, நீரின் முன்னிலையில் சேர்க்கும்போது ஹைட்ரஜன் குளோரைடை கிடைக்கிறது. இதுலேயும் அப்படிதான், H two plus C L two, அது ஹைட்ர ஹைட்ரஜன் குளோரினுக்கு சிஎல் டூ, ஹைட்ரஜனுக்கு ஹெச் டூ. அதுக்கப்புறம் இது என்ன கிடைக்குது? ஹைட்ரஜன் குளோரைடுன்னு கிடைக்குது. குளோரைடு கிடைக்கும்போது இதில் வந்து என்ன செய்யலை, டூ வரல. அதில் பார்த்தோன்னா இங்கே ஹைட்ரஜன் அப்போ இங்கே ஒன்று தான் இருக்குது, சிஎல்லும் ஒன்று தான் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. அதனால அதில் காமனில் டூன்னு போட்டோன்னா என்ன செய்யும்? சமன்பாடு செயல்படும், சமன் செய்யப்படும். அடுத்தது பார்த்தோன்னா உலோகங்களுடன் வினை. நீர் சில உலோகங்களுடன் வினை புரிந்து அறை வெப்பநிலையில் சோடியம், பொட்டாசியம் மற்றும் கால்சியம் போன்ற சில உலோகங்களுடன் நீர் வே அதிவேகமாக வினைபுரிகிறது. சில இதில் என்ன செய்யும்? வேகமாக வினைபுரியும். சோடியம் நீருடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயு மற்றும் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலை தருகிறது. இந்த வினையில் வெளியே ஹைட்ரஜன் வாயு வந்து வெளியில வர்றது என்ன செய்யும்? சீக்கிரம் எரி எரியும். ஹைட்ரஜனாலே எரியக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது எல்லா சில இதில் என்ன செய்யாது, நீர் வந்து உலோகங்களுடன் வினைபுரிகிறது. அறை வெப்பநிலையில் சோடியம், பொட்டாசியம், கால்சியம் போன்ற சில உலோகங்களுடன் இது வேகமாக வினைபுரிகிறது. அப்போ சோடியத்தோட வினைபுரிந்து என்ன செய்யும்? சோடியம் ஹைட்ராக்சைடும் ஹைட்ரஜனையும் தருகிறது. அதுக்கப்புறம் ஒரு க குடுவையில் ஒரு குடுவையில் நீரால் நிரப்பு அந்த க கத்தியால் சோடியம் ஒரு சோடியம்ங்கிறத ஒரு சின்ன துண்டு வெட்டி அதுக்குள்ளே தூக்கி போட்டோன்னா நீர் வந்து எப்படி அது சோடியம் வந்து நீருடன் வினைபுரிந்து நீரின் மேற்பரப்பு முழுவதும் நகர்கிறது. மேலும் மேற்பரப்பில் சுடர் எரிகிறத பார்க்கலாம். இது நீ வந்து சாதாரணமாக வீட்டில் வச்சு செஞ்சுட்டு இருக்காத, இது கெமிக்கலில் கிடைக்கக்கூடியது சோடியம். சாதாரணமாக எங்கேயும் கிடைக்காது, கெமிக்கலில் தான் கிடைக்கும். அதை வச்சு செஞ்சோன்னா என்ன செய்யும், நமக்கு அந்த இதில் மேற்பரப்பில் அப்படியே வந்து எரிகிறது, எரிஞ்சு சுடர் அப்படியே மேலே வர்றது தெரியும் தெரியும். இது மெக்னீசியம்ங்கிறது சற்று மந்தமானது, அதான் முக்கியம். மெக்னீசியம் சற்று மந்தமானது. இது சூடான நீருடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் மற்றும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடை தருகிறது. எப்படி சோடியம் சோடியம் ஹைட்ராக்சைடை தருதோ அதே மாதிரி மெக்னீசியமும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடும் ஹைட்ரஜனையும் தருகிறது. அடுத்து பல உலோகங்கள் நீருடன் வினைபுரியும் வினைபுரிந்து ஆக்சைடு மற்றும் ஹைட்ராக்சைடுகளை உருவாக்குகிறது. இரும்பு என்பது இத்தகைய உலோகங்களில் ஒன்று. இது இரும்பு ஆக்சைடு எனப்படும் துருவை உண்டாக்குகிறது. துருனா தெரியும், இந்த இரும்பு துண்டை மழையிலையோ ஒரு தண்ணி பட்டு போட்டோன்னா மேலே அப்படியே துருவா இருக்கிற மாதிரி இருக்கும், உனக்கு தெரியும். அந்த துரு தான் இரும்பு ஆக்சைடு.
கட்டடங்கள், தொழிற்சாலைகள், பாலங்கள், ப கப்பல்கள் போன்ற வாகனங்களில் இரும்பு பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து மெதுவாக படிப்படியாக தான், அது உடனே பிடி பிடிக்காது, துருப்பிடிக்காது, மெதுவாக துருப்பிடிக்கும். படிப்படியாக துருப்பிடித்தல் இந்த இது அதுக்கு பேர் தான் எனக்கு அரிமானம் என்று சொல்கிறது. கா தாமிரம் வந்து எந்த வெப்பநிலையிலும் நீருடன் வினைபுரிவதில்லை. தாமிரம் வந்து எவ்வளோதான் எத்தனை டெம்பரேச்சரை நம்ம கூட்டினாலும் சரி குறைச்சாலும் சரி அது நீருடன் வினைபுரியாது. அதனால தான் குழாய்கள் மற்றும் கொதிகலன்களை உருவாக்குவதில் தாமிரம் பயன்படுகிறது. இப்போ நம்ம அந்த பக்கம் நாப் நூற்றி நாற்பத்தொன்பதாம் பக்கம் முடிச்சாச்சு, நூற்றி ஐம்பதாம் பக்கம் எடுத்துக்கோ. இப்போ உலோ அலோகங்களுடன் இவ்வளோ நேரம் உலோகங்களுடன் வினைகளை பார்த்தோம். இப்போ அலோகங்களுடனும் வினை. செஞ்சூடான செஞ்சுடரான கார்பன் நீராவியுடன் வினைபுரிந்து நீர்வாயு நீர்வாயுவினை உருவாக்குகிறது. அதாவது கார்பன் மோனாக்சைடு ப்ளஸ் ஹைட்ரஜனை உருவாக்குகிறது. ஹெச் டூ, அதாவது கார்பன் ஹெச் டூ நூறு டிகிரி ஆயிரம் டிகிரி சென்டிகிரேட்டில் நூறு டிகிரி சென்டிகிரேட்டில் கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஆயிரம் டிகிரி சென்டிகிரேட்டில் அது என்ன செய்யுது? கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜனையும் தருகிறது. நம்ம ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேட்டில் என்ன செஞ்சு தனிமங்களாக சிதைவடையும். இதில் வந்து என்ன செய்யுது? நீர்வாயு கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜனையும் உருவாக்குது. குளோரின் வந்து குளோரின் வாயு நீரில் கரைந்து ஹைட்ரஜன் குளோரிக் அமிலத்தை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை கொடுக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், சூரிய ஒளியில அது என்ன செய்யாது, வினைபுரியாது. ஆனால் நீரின் முன்னிலையில் அது வினைபுரிஞ்சு ஹைட்ரஜன் குளோரைடை தருகிறது. இதுதான் அலோகங்களினுடைய வினை. அடுத்தது நீர் வந்து ஒரு சர்வ கரைப்பான். சர்வ கரைப்பான்னா அது எல்லாத்தையும் கரைக்கக்கூடிய தன்மை எதுக்குண்டு? இந்த நீருக்கு உண்டு. கரைப்பான் என்பது பிற பொருட்களை, அதாவது கரைக்கக்கூடிய கரைபொருளை கரைக்கக்கூடிய ஒரு பொருளாகும். தண்ணியில வந்து உப்பு போட்டாலும் கரையும், நீர் போட்டாலும் கரையும், அப்படி எதை போட்டாலும் அது கரையும். அதனாலதான் அது ஒரு சர்வ கரைப்பான்னு சொல்றது. உப்பு கரைசல் நீர் கரைப்பானாகவும் உப்பு கரைபொருளாகவும் உள்ளது. பிற திரவங்களோடு ஒப்பிடும்போது தண்ணீர் தண்ணீர் மட்டும்தான் அதிக வேகத்துல அதை கரைக்கும் தன்மை கொண்டுள்ளது. உப்பு, சர்க்கரை போன்ற திடப்பொருட்களையும் தேன், பால் போன்ற தேன் பால் எல்லாம் கூட அதுல இருந்து என்ன பாலுக்கு தெரியும் தனியா இருக்குன்னு சொல்றோமா இல்லையா, தேனு கலந்து குடிப்பாங்க. அப்போ அந்த அதுலலாம் திடப்பொருட்கள், அந்த திரவ பொருட்கள் மற்றும் ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்களையும் கரைக்கக்கூடியது. அதனாலதான் அது சர்வ கரைப்பான்னு சொல்றது. திட, திரவ, வாயு மூன்று நிலையில உள்ளதையும் அது என்ன செய்யும், கரைக்கக்கூடிய பண்பு வந்து அதுக்கு உண்டு. அதனால அதுக்கு சர்வ கரைப்பான்னு பேரு. சும்மா சாதாரணமா சொல்றது இல்ல. சர்வ கரைப்பான என்னது? திட, திரவ, வாயு போன்ற நிலையில் உள்ள பொருட்களை அனைத்தையுமே கரைக்கக்கூடிய தன்மை எதுக்குண்டு? நீருக்கு உண்டு. அதனாலதான் அது சர்வ கரைப்பான்னு சொல்றது. அடுத்தது ஒரு சிறிய குழாயில ஒரு சிறிய குழாய் குழாய் நீர் டியூப், இந்த கார்பரேஷன் வாட்டர் தண்ணியில வருதுல்ல, குழாயில வருதுல்ல, அந்த தண்ணியை ஒரு சுத்தமான கண்ணாடி தகட்டில் எடுத்துக்கொண்டு படத்தில் காட்டியவாறு ஒரு குடுவை மீது வைத்து வெப்பப்படுத்தணும். வெப்பப்படுத்தும் போது கண்ணாடி தட்டிலிருந்து நீர் முழுவதும் ஆவியாகி, கண்ணாடி தட்டில் வச்சிருக்கல அதில் உள்ளது அவ்வளோ ஆவியான பிறகு அதனை அடுப்பிலிருந்து அகற்றி குளிர வைக்கணும். நல்லா குளிர வச்சுட்டு கொஞ்ச நேரம் க அந்த கண்ணாடி தட்டில் நீ பார்த்தோன்னா என்ன செய்யும், ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அந்த சினிமாவில் எப்படி இந்த க கனவுன்னு காட்டினாலும் அப்படியே போடுவாங்க, அதே மாதிரி என்ன செய்யும், ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே வரும். அது ஏன் அப்படி வருது அப்படின்னு சொன்னால், கண்ணாடி தகட்டின் மீது திடப்பொருட்களான பொது மைய வளைவுகளை உங்களால் காண முடிகிறது. இது வந்து நீர் ஆவியான பிறகு எஞ்சி அது எதனால அப்படி வருதுன்னா, நீர் ஃபுல்லாக கொதிச்சு ஆவியாயிட்டா அதில் கிடக்கிற திடப்பொருட்களின் படிவு தான் இப்படி நமக்கு ரவுண்ட் ரவுண்டாக தெரியும். புரியுதா? அதுக்கப்புறம் அடுத்தது நீரில் உப்புக்கள், தாதுக்கள் மற்றும் அசுத்தங்கள் கரைந்துள்ளன. இந்த நீரில் கரைந்துள்ள உப்புகள்னால இந்த பின்வரும் காரணங்களுக்காக இது அவசியமாகிறது. தாவரங்கள் வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியம் தாவர நீரில் உள்ள அந்த படிவங்கள். அடுத்தது தண்ணீருக்கு அது சுவை சேர்க்கிறது. மினரல் வாட்டர்னு சொல்கிறோமா இல்லையா, அது சுவை சேர்க்கிறது. நம்ம உடலுக்கு தேவையான அத்தியாவசிய அத்தியாவசியமான தாதுகளை அது வழங்குகிறது. அடுத்தது அடுத்தது வந்து நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான பல வேதி வினைகளில் செயல்களில் நடைபெறுகிறது. அதற்கு நீர் வந்து நம்ம உடம்புல வேதி வினைகள் நடைபெறுது, அதுக்கு நீர் வந்து மிக அவசியமாகும். அடுத்து இன்னொரு இது இன்னுமே பாரு, இந்த குழாய் நீர், நதி நீர், கிணற்று நீர் ஆகிய திடப்பொருட்களை கொண்டுள்ளன. ஆனால் மழை நீரில் மற்றும் வடிகட்டிய நீரில் திடப்பொருட்கள் கரைவது கரைந்திருப்பதில்லை. இது வந்து அந்த வளைவுகள் வச்சு வச்சு செஞ்சு பார்த்தோன்னா தெரியும். குழாய் நீர்ல, நதி நீர்ல, கிணத்து நீர்ல எல்லாம் வச்சோன்னா அந்த ரவுண்ட் ரவுண்டாக தெரியும், பொது வளையம் தெரியும். ஆனால் எதுல தெரியாது, மழை நீர்ல தெரியாது. அப்புறம் வடிகட்டி எடுத்தது, நம்ம ஃபில்டர் பண்ணி நல்லா ஃபில்டர் வாட்டர் குடிக்கிறதுக்கு வச்சுருக்கோம்ல அந்த மாதிரி, அதாவது வடிகட்டி எடுப்பாங்க, அந்த மாதிரி எடுத்த நீர்ல என்ன இருக்காது, இந்த திடப்பொருட்கள் இருக்காது. அதனால அதுல என்ன தெரியாது, அந்த வளைவு வளைவா தெரியாது. அடுத்தது அது அதுக்கு கீழே பாரு, உங்களுக்கு தெரியுமாக்கு கீழே திடப்பொருட்கள் மற்றும் தாதுக்களை தவிர காற்றில் நீரில் காற்றும் நீரில் கரைந்துள்ளன. அனைத்து இயற்கை நீர் ஆதாரங்களுக்கும் நீர் ஆதாரங்களிலும் காற்று கரைந்துள்ளது. நீரில் ஹைட்ரஜன் கரைதிறனை விட ஆக்சிஜன் கரைதிறன் அதிகமாக இருக்கிறது. அதனால நீரில் ஹை நைட்ரஜன் நைட்ரஜன் மற்றும் கார்பன் கார்பன் டை ஆக்சைடை தவிர சுமார் முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஆக்சிஜன் கரை ஆறு பர்சன்டேஜ் ஆக்சிஜன் கரைந்துள்ளது. இது பின்வரும் காரணத்தினால் நீரில் கரைந்திருப்பது அவசியமாகிறது. அது எதுக்காக கரைஞ்சிருக்கு, இந்த ஆக்சிஜன் எதுக்காக கரைஞ்சிருக்குன்னு பார்க்கறதுக்காக நம்ம எதுக்கான காரணங்கிறத பார்ப்போம். உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு நீரில் காற்று கலந்திருப்பது அவசியமாகும். அது வந்து உயிரினங்கள்ல உயிர் வாழ்றதுக்கு நீர்ல அது உயிரினங்கள் எதுல கிடக்கு, தண்ணிக்குள்ள கிடக்கு. தண்ணிக்குள்ள கிடக்கிறது எது மூலமா கா சுவாசிக்கும், அதுல இருக்கிற தண்ணியில இருக்கிற ஆக்சிஜனை தான் அது எடுக்கும். ஏன்னா அது வெளியில வந்தா அது என்ன செய்யும், செத்து போயிடும். அப்போ உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு நீரில் காற்று கலந்திருப்பது அவசியமாகிறது. அடுத்து மீன்கள் நீரிலிருந்து ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு செவில் வழியாக நீரை வெளியேற்றுகிறது. நீரில் ஆக்சிஜன் கரைந்திருப்பதனாலேயே மீன்களால் நீரில் வாழ முடிகிறது. அடுத்தது ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கைக்கு நீர்வாழ் தாவரங்கள் நீரில் கரைந்துள்ள கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்துது. ஒளி ஒளிச்சேர்க்கைக்கு கார்பன் டை ஆக்சைடு வேணும். அதுக்கு என்ன செய்யுது, அந்த நீரில் கலந்திருக்க கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்துது நீர்வாழ் தாவரங்கள். அடுத்து நீரில் கரைந்துள்ள கார்பன் டை ஆக்சைடு சுண்ணாம்புடன் வினைபுரிந்து கால்சியம் பைகார்பனேட்டை உருவாக்குகிறது. நத்தை, சிப்பி போன்ற கடல்வாழ் உயிரினங்கள் கால்சியம் கார்பனேட்டிலிருந்து கால்சியம் கால்சியம் பைகார்பனேட்டிலிருந்து கால்சியம் கார்பனேட்டை பிரித்தெடுத்து தமது மேல் ஓ ஓடுகளை உண்டாக்குது. நத் நத்தையில சிப்பியிலலாம் ஓடு இருக்கும். அது எதனால ஆயிருக்கு? கால்சியம் கார்பனேட்லேருந்து கார்பனேட்டால் ஆனதாக இருக்குது. அது எதுலேருந்து பிரிக்கப்பட்டிருக்கு? கால்சியம் பைகார்பனேட்லேருந்து பிரிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது அடுத்த பக்கம் எடுத்துக்கோ. அடுத்தது செயல்பாடு. செயல்பாடு பார்த்தோன்னா இது நீ வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம். ஒரு குடுவையில் பாதி அளவு தண்ணி எடுத்து அதை நல்லா சூடாக்கணும். அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அது நல்லா கொதிநிலையை அடைவதற்கு முன்பு, நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னால் பார்த்தோன்னா பாவம் அதில் சின்ன சின்ன குமிழ் குமிழாக வரும். அந்த குமிழ் தான் என்னது? ஆக்சிஜன். இதை நீ வீட்டிலேயே செஞ்சு பாரு, அம்மா செய்ய சொல்லி நீ பக்கத்துல இருந்து பாரு. அப்போ அந்த குமிழ் குமிழாக வர்றது தான் என்னது? ஆக்சிஜன். அடுத்து பகுந்த பகுக்க பருக உகந்த நீர் அப்படின்னா என்னது? குடிக்கிறதுக்கு தகுந்த நீர். இப்போ நம்ம கடலில் கடலில் நீந்திக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்வோம்? நம்ம அறியாமலேயே என்ன செய்வோம்? கடல் நீரெல்லாம் வாய்க்குள்ளே போக தான் செய்யும். சில சிலருக்கு என்ன செய்யும், அந்த கடல் தண்ணி குடித்தா வாந்தியே வந்துடும். அந்த மாதிரி கடல் நீரில் ஏன் அப்படி வாந்தி வருதுன்னா அதில் உப்பு அதிகமாக கலந்துருக்கிறது தான் காரணம். அப்போ இதை அண்டர்லைன் பண்ணிக்க, ஒவ்வொரு லிட்டர் கடல் நீரிலும் முப்பத்தஞ்சு கிராம் சாதாரண உப்பு எனப்படும் சோடியம் குளோரைடு கலந்துருக்குது. முப்பத்தஞ்சு மார்க்கு பாஸ், அதை ஞாபகம் வச்சுக்கணும். கடல் நீரில் எத்தனை பர்சன்டேஜ் சோடியம் க சோடியம் குளோரைடு கலந்துருக்குன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கிராம் வந்து கலந்துருக்கு. சதவீதம் இல்லை, முப்பத்தஞ்சு கிராம் சாதாரண உப்பு, அதாவது சோடியம் குளோரைடு கலந்துருக்குது. இதுதான் உவர் நீர்னு சொல்றது. இது என்ன செய்யாது, நம்மளால குடிக்க முடியாது. அதாவது பருகுவதற்கு உகந்தது உகந்தது அல்லாத நீர் எனப்படுகிறது. அப்போ நம்ம பகுந்து குடிக்கக்கூடிய நீர் தான் பேரு பகுற பருக உகந்த நீர்னு சொல்றது. எது நமக்கு நம்ம த தண்ணி எடுத்து குடிக்கணும், உப்பு தண்ணி எடுத்து குடிக்க மாட்டோம், நல்ல தண்ணியை தான் குடிப்போம். அப்போ அந்த தண்ணிக்கு தான் பேர் பருக உகந்த நீர்னு. அதில் ஒவ்வொரு லிட்டர் பகுதியில் எவ்வளோ இருக்குன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் சாதாரண உப்பும் கரைந்துள்ள கரைந்துள்ள பிற உப்புகளையும் கொண்டுள்ளன. ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் சாதாரண உப்பு இருக்குது, சோடியம் குளோரைடு இருக்குது. அது போக மற்ற உப்புகளும் அதில் காணப்படுகிறது. சாதாரண உப்பான சோடியம் குளோரைடு தவிர என்னெல்லாம் இருக்குது? கால்சியம் இருக்கும், மெக்னீசியம் இருக்கும், பொட்டாசியம் இருக்கும், காப்பர் இருக்குது, துத்தநாகம் இருக்குது. இவ்வளவும் நமக்கு தண்ணி இருக்குது. அதனால தான் அது மினரல் வாட்டர்னு சொல்கிறது. இந்த தண்ணி இல்லாமல் நம்ம அதை குடிச்சோன்னா நமக்கு என்ன இருக்காது, சத்தே இருக்காது. அதனால சத்துள்ள தண்ணியாக குடிக்கணும். உடம்புல தண்ணியை குடிச்சே கொஞ்ச நேரம் உயிர் வாழ முடியும். ஏன்னா அதில் அந்த மினரல்ஸ்லாம் இருக்கிறதுனால தான், அந்த தனிமங்கள் இருக்கிறதுனால தான் நம்மளால் அதை குடிச்சிட்டு கொஞ்ச நாளைக்கு உயிரோட வாழ முடியுது. அதனால அந்த தாவரங்கள் என்னெல்லாம் இருக்குங்கிறத குறிச்சிக்க திரும்ப அண்டர்லைன் பண்ணிக்க, கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், தாமிரம், துத்தநாகம் இவ்வளவும் இருக்குது. அடுத்தது இதை தவிர இது வந்து நீர் உப்பு வந்து இந்த மினரல்ஸ் வந்து இந்த தனிமங்கள் வந்து என்ன செய்யுது, நீருக்கு சுவையை தருகிறது. அடுத்து இதை தவிர மனிதன் வளர்சிதை மாற்றத்திற்கும் இது இன்றியமையாதது. அடுத்து இந்த பருக உகந்த நீரில் காற்றும் கலந்துள்ளது. அடுத்து சாக்கடல். சாக்கடல்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க, டெட் டெட் சீன்னு சொல்லுவாங்க. அந்த டெட் சீல என்ன செய்ய முடியாது, மண் உயிரினங்கள் வாழ முடியாது. ஏன்னா அதில் உப்பு மிக அதிகமாக இருக்கும். உப்பு நிறைந்த ஒரு ஏரி. இது வந்து கடலோட கலக்காது, கடலோட கலந்து இணையாம அது தனியாக தான் இருக்கும், நிலத்தினால சூழப்பட்டிருக்கும். இதுக்கு பேர் சாக்கடல்னு சொல்றது. இதுல நீர் ஆவியாகி உப்புத்தன்மை அளவு சீராக அதிகரித்து வருகிறது. இப்போ ஆப்ரேட் ஆகிட்டே இருந்து அது உப்பு வந்து அதிகத்தன்மையா இருக்கும். இதனால இது அதிகமாக இருக்கிறதுனால கடல்வாழ் உயிரினங்கள் இதனால வாழ முடியாது. அதனாலதான் அதுக்கு பேர் சாக்கடல்னு சொல்றது. அடுத்து பருக உகந்த நீரினுடைய பருக உகந்த நீரினுடைய தன்மைகள் என்னன்னு பார்ப்போம். இது அஞ்சு மார்க் கொஸ்டின்ல குறிச்சு வச்சுக்கோ, அஞ்சு பாயிண்ட் குறிச்சுக்கணும். ஷார்ட்டாக எழுதுனா போதும். உகந்த நீர் வந்து பருக உகந்த நீர் வந்து நிறமற்றது, மணமற்றதாக இருக்கும். நீருக்கு எந்த மணமும் இருக்காது, இது நிறமும் இருக்காது. அடுத்து நீரானது தெளிந்த நிலையில இருக்கணும், தெளிவாக இருக்கணும். நம்ம குடிக்கும் போதே பார்ப்போம், தண்ணியை பார்த்துட்டு தான் குடிப்போம். ஏதாவது கலங்கிருந்தா குடிக்க மாட்டோம். அப்போ அது வந்து எப்படி இருக்கும், தெளிந்த நிலையில இருக்கணும். அடுத்து பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா போன்ற நுண்ணுயிர்கள் நீக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அதனால தான் சில நேரம் மழை நேரத்துலலாம் தண்ணியை கு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணுங்கும்போது இந்த பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவாலாம் இருந்துச்சுன்னா அது நீக்கப்பட்டிருக்கும். மற்ற நேரத்தில் என்ன செய்வாங்க, ஃபில்டர் பண்ணி தான் அந்த டேரெக்டாக தாமிரபரணியிலேருந்து அப்படியே நம்ம வீட்டுக்கு வராது. இதை போய் என்ன செய்வாங்க, சுத்திகரிக்கப்பட்டு தான் வீடுகளுக்கு நம்ம குழாயில் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி அதுலேயுமே சில பாக்டீரியா, வைரஸ் இருக்க தான் செய்யும். அதனால தண்ணியை பொதுவாக என்ன செய்யலாம், நல்லா சூடாக்கி குடிக்கிறது தான் நல்லது. அடுத்தது மாசு மற்றும் திடப்பொருட்கள் அற்றதாக இருக்க வேண்டும். மாசு மாசுல மாசுனா தூசி, தூசு இருக்க அந்த மாதிரி இருக்கிறத நம்ம குடிக்க மாட்டோம். நமது உடலுக்கு தேவையான உப்புகள் மற்றும் தாதுகளை கொண்டிருத்தல் அவசியம். மேலும் வாயுகளும் நீரில் வாயுகளும் நீரில் கலந்திருக்க வேண்டும். அடுத்தது நம்ம பார்க்கும்போது செயல்பாடு ரெண்டு. இதில் வந்து என்ன செய்யற, ஒரு தொட்டியில இது நீ வீட்டில் செஞ்சுப்பார். ஒரு ரெண்டு ரெண்டு தொட்டி எடுத்துக்கோ, ஒரே மாதிரியான ரெண்டு தொட்டி எடுத்துக்க. அதில் ரெண்டு ஒரே மாதிரியான செடியை வச்சுக்கோ. செடியை வச்சுட்டு ஒன்றில் நல்ல தண்ணி ஊற்று, இன்னொரு தண்ணியில் உப்பு தண்ணியை ஊற்று, கடல் தண்ணி ஊற்று. அப்போ ரெண்டும் எப்படி வளருதுன்னு பார்ப்போம். ரெண்டும் வளரும், கடல் தண்ணி ஊற்றுனாலும் வளரும். ஆனால் நல்ல தண்ணியில் ஊற்றுனது என்ன செய்யும், நல்லா வளரும். கடல் தண்ணியில் ஊற்றுனது மெதுவாக வளரும். அதுல இருந்து தெரியும் அதில் உப்பு அதிகமாக இருக்கிறதுனால அது வளர்ச்சி வந்து தடை, தாவரங்கள் வளர்றதுக்கு அது ஒரு தடையாக இருக்கிறது. அடுத்து தூ நீரை தூய்மைப்படுத்துதல். நீரை தூய்மைப்படுத்தல் நம்ம குடிக்கிற தண்ணியை எப்படி வந்து சுத்தமாக்குறோம் அப்படின்னு அதில் பார்க்க போகிறோம். பூமியின் மீது காணப்படக்கூடிய மொத்த தூய நீரில் ஒரு சதவீதம் மட்டும்தான் ஆறு ஏரிகளில் காணப்படுது. மற்றது எல்லாமே நீர் பனிப்பாறைகள் துருவ பகுதிகளில் உறைந்து காணப்படுது. நீரில் வந்து மாசு மற்றும் திடப்பொருட்கள் கலந்திருப்பதால் அது குடிப்பதற்கோ சமைப்பதற்கோ துவைப்பதற்கோ குளிப்பதற்கோ ஏற்றது அல்ல. ஏரியும் ஏரி தண்ணியும் நல்ல தண்ணி தான், ஏரி தண்ணியும் நல்ல தண்ணி தான். ஆனால் ஏரி தண்ணியும் நல்ல தண்ணி தான். ஆனால் அதில் என்ன இருக்குது, கே சுத்தமாக இருக்கும். ஆனால் அதை தவிர நம்ம மற்ற நீர்லாம் என்ன செய்யுது, அதில் திட கழிவுகள் இருக்க தான் செய்யும். அதனால அந்த இதை நம்ம என்ன செய்யக்கூடாது, கட்டாயம் அதை குடிச்சிடக்கூடாது. அதை நல்லா சுத்திகரிக்கப்பட்டு தான் நம்ம குடிக்கணும். அப்படி குடித்தா, அந்த சுத்திகரிக்கப்படாமல் குடித்தா அதில் என்னெல்லாம் நோய் வருதுன்னா டைஃபாய்டு, காலரா போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடும். அடுத்து எனவே வீடுகளுக்கு அனுப்பும் முன்பு அது நீரை வடிகட்டி சுத்திகரிப்பு செய்து தான் அனுப்புகிறாங்க. நீர் சுத்திகரிப்பு இது வந்து சுத்திகரிப்பு நிலையங்கள்னே காணப்படுது. அதில் பல்வேறு முறைகளை பயன்படுத்துகிறாங்க. என்னென்ன முறைகளெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வீழ்படிவாகுதல், வீழ்படிவாகுதல், வடிகட்டுதல், நுண்ணுயிர் நீக்கம், இவ்வளோ மூன்று செயல்களும் நடைபெற்று தான் நம்ம குடிக்கிற தண்ணி வந்து சுத்தமாக நமக்கு தாராங்க. ஃபஸ்ட்டு வீழ்படிவாகுதல் அப்படின்னா இது ஷார்ட்டாக நான் சொல்கிறேன், கவனமாக கவனிச்சுக்க. ஒவ்வொரு ஆண்டும் இவ்வளவு, ஏன்னா நம்ம சுத்த சுத்திகரிக்கப்படாத தண்ணியை குடிக்கிறதுனால பொதுவாக குழந்தைகளுக்கு என்ன வருது, உங்களை மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு என்ன வருதுன்னா வயிற்றுப்போக்கு தான் வருது. அதனால ஒவ்வொரு ஆண்டும் நாலு புள்ளி ஆறு மில்லியன் குழந்தைகள் வயிற்றுப்போக்கினால இறக்குறாங்க. அதனால நம்ம தண்ணி எப்பவுமே தெரிஞ்சுக்கிடணும், நல்ல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை தான் நம்ம குடிக்கணும். சுத்தமான தண்ணியை மட்டுமே குடிக்கணும். சுத்தம் இல்லாத தண்ணியை குடித்தா என்ன வரும், வயிற்றுப்போக்கு வரும். இப்போ என்னென்ன முறையிலலாம் அதை நம்ம சுத்திகரிக்கலாங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன், கவனமாக கவனிச்சுக்க. முதல்ல வீழ்படிவாகுதல். வீழ்படிவாகுதல் என்ன செய்யணும், இந்த பெறப்பட்ட இது வந்து பெரிய கலனில் பிடிக்கப்படுது. பெரிய கலனில் நம்ம அம்மா தண்ணி பிடிச்சி வச்சாங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் தவளையில் அல்லது பெரிய இதில் பிடிச்சி வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தோன்னா கீழே மண் அப்படியே வீழ்படிவாகி போய் இருக்கும். அதுதான் வீழ்படிவாகுதல்னு சொல்கிறது. அது வந்து பெரிய கலன்களில் பிடிப்பாங்க. அதில் இப்போ படிக்கும்போது அது என்ன செய்யும், அதில் வந்து என்ன காரங்கள் சேர்ப்பாங்கன்னா பொட்டாஷ் படிகார காரமானது அதில் சேர்க்கப்படுது. அந்த இதை சேர்க்கறதுக்கு தான் பேர் ஏற்றம்னு பேர். இந்த பொட்டாஷ் படிகமானது மாசுடன் சேர்ந்து வீழ்படிதலை தூரிதப்படுத்தும். அது ஃபாஸ்ட்டாக நமக்கு நிறைய பேருக்கு நிறைய தண்ணி கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ மெதுவாக அது வீழ்படிவானா என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. அதனால அதை தூரிதப்படுத்துறதுக்காண்டி பொட்டாஷ் படிகத்தை சேர்ப்பாங்க. பொட்டாஷ் படிகத்தை சேர்க்கறதுனால தண்ணி வந்து வீழ்படிவாகிறது வேகமாக தூரிதப்படுத்துனா ஃபாஸ்ட்டாக நடக்குன்னு அர்த்தம். அடுத்தது வடிகட்டுதல். அந்த வீழ்படிவானதை என்ன செய்வாங்க, இன்னொரு கலனுக்கு மாற்றுவாங்க. அந்த நீரானது வடிகட்டுதல் கலனுக்கு நீரேற்றம் செய்யப்படுகிறது. அந்த க அதுல இருந்து என்ன கிடக்கும், கீழே கிடக்கிற அந்த அதுக்கு என்ன செய்வாங்கன்னா க மண், கூழாங்கல், கல்கரி, காங்கிரீட் அடுக்களால் ஆனது அந்த இது அமைப்பு. நீரானது பல இந்த அடுக்குகள் வழியாக உள்ளிறங்கும் போது நீரில் கலந்துள்ள மாசுகள் முற்றிலும் நீக்கப்படுது. இந்த காங்கிரீட் இது வழியா என்ன செய்வாங்க, அந்த தண்ணியை செலுத்தும் போது இதுல உள்ள ப அந்த இதுல என்ன செய்யும், அது அவ்வளோத்தையும் அப்படியே வடிகட்டிடும். இந்த எப்படி நம்ம டீ தூளில் காப்பி போட்டு டீ தூளை வச்சு வடிகட்டுறோமோ அதே மாதிரி இதை என்ன செய்யும், வடிகட்டிடும். அடுத்தது நுண்ணுயிர் நீக்கம். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு, வீழ்படிவாக்கியாச்சு, வீழ்படிவிலிருந்து வந்ததை வடிகட்டி எடுத்தாச்சு. வடிகட்டி எடுத்ததை என்ன செய்வாங்கன்னா நுண்ணுயிர் நீக்கம் பண்ணுவாங்க. நுண்ணுயிர் நீக்கம்னா என்ன அர்த்தம்னா கிருமி மற்றும் கிருமி மற்றும் பாக்டீரியா பாக்டீரியாவை நீக்குவதற்கான வடிகட்ட நீரானது வேதியியல் முறைகளுக்கு உட்படுத்தப்படுகிறது. இந்நிலை இந்நிலை இந்த முறைக்கு தான் பேர் நுண்ணுயிர் நீக்கம் சொல்றது. இதனால என்ன செய்வாங்க, குளோரின் மற்றும் ஓசோன் வாயுகளை பயன்படுத்துறாங்க. சில நேரம் தண்ணியை பார்த்தோன்னா குளோரின் வாடை அடிக்கும், மருந்து வாடை அடிக்கும்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா குளோரினை சேர்ப்பாங்க. அந்த குளோரின் மற்றும் ஓசோன் வாயுகள் பயன்படுத்தப்படுகின்றன. வடிகட்டுதல் கலலிருந்து பெறப்பட்ட நீரானது நுண்ணுயிர் நீக்கம் செய்யப்படுவதற்காக குளோரின் கலத்துக்கு அனுப்பப்படுகிறது. போதுமான அளவு குளோரின் சேர்க்கப்ப சேர்க்கப்படும் நிகழ்வானது குளோரினேற்றம் எனப்படும். குளோரினேஷனா என்னன்னு தெரியுதா? அந்த தண்ணிக்குள்ள குளோரினை சேர்க்கறதுக்கு பேர் தான் குளோரினேஷன் பேர். கிருமிகளை அழிப்பதற்காக ஓசோன் வாயுவும் உட்செலுத்தப்படுகிறது. இதுக்கு ஓசோனேற்றம் பேர். ஓசோன் உள்ள விட்டா அதுக்கு ஓசோனேற்றம் பேர். கிருமிகளை உள்ள குளோரினை உள்ள நீக்கினா குளோரினேஷன் பேர். அப்போ நீரில் வந்து நீரின் மீது காற்று மற்றும் சூரிய ஒளி விழுமாறு விழுமாறு செய்யப்படுவதன் மூலம் நுண்ணுயிர் நீக்கம் செய்யலாம். காற்றில் இருக்கும் ஆக்சிஜன் மற்றும் சூரிய ஒளி ஆகியவை நீரில் உள்ள கிருமிகளை அழிக்கின்றன. காற்றினை செலுத்துவதன் மூலம் கிருமிகள் நீக்கம் செய்யும் முறை காற்றேற்றம் எனப்படும். இதில் எத்தனை ஏற்றம் ஏற்றம் இருக்குன்னு பாரு, அதெல்லாம் குறித்து வச்சுக்க. அதுக்கப்புறம் இதில் காற்றிலிருந்து கலந்துள்ள மாசுகள் மற்றும் கிருமிகளை நீக்குவதற்கு ஆர்ஓ சுத்திகரிப்பான் அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுது. இது நீரினுடைய சுவையை கூட்டுது. அதனால எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தால் தண்ணியில் சுவையே இருக்காது. அதனால தான் இது ஆர்ஓ அப்படிங்கிற இதை ஒன்று இது பண்ணுறாங்க. ஆர்ஓன்னா என்ன அர்த்தம்னா நீர் சுத்திகரிப்பானில் பயன்படும் ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ். அதில் எடுத்துட்டு மிச்சத்தை எனக்கு தேவையானதை என்ன திரும்ப கொடுத்துரும். தான் ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ்ங்கிற தொழில்நுட்பத்தை குறிக்கிறது. இது வந்து சில ஆர்ஓ கிருமிகளை அழிக்கக்கூடிய புற ஊதா கதிர்கள் அலகுகளில் நீரை சுத்திகரிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இது வரைக்கும் படிச்சுக்கோ. அதுக்கப்புறம் நான் அடுத்த பாடத்துல நீரினுடைய கடினத்தன்மையை பற்றி பார்க்கலாம். இப்போ எப்படி நீரினுடைய வேதியியல் பண்புகள் என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அதனுடைய அதில் அதில் தாது பொருட்கள் இருக்கிற சர்வ கரைப்பான என்னன்னு பார்த்தோம். திட திரவ வாயு போன்ற மூன்று நிலையில் உள்ள பொருட்களையும் அது கரைக்கும். அதனால தான் அதுக்கு சர்வ கரைப்பான்னு பேர். அந்த இதில் உள்ள தாது பொருட்கள்னால என்ன பயன்னு பார்த்தோம். அடுத்தது அந்த பருக தகுந்த நீர் என்னது, பகுந்து தகாத தகாத நீர் என்னன்னு பார்த்தோம். பகுந்து தகு தகுந்த நீரினுடைய தன்மைகளை பார்த்தோம். அதுக்கப்புறம் நீரை தூய்மைப்படுத்தல் வரைக்கும் பார்த்துருக்கோம். அதனால இன்னைக்கு அன்பார்ந்த மாணவர்களே, இது வரைக்கும் முக்கியமான இதெல்லாம் உனக்கு கட்டாயம் வாழ்க்கையில உனக்கு தெரியணும். ஏன்னா தினமும் தண்ணியை நீ யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்க, குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ற. அப்போ அது நீருடைய தன்மையை பற்றி உனக்கு கட்டாயம் தெரியணும். அதனால கவனமா இதில் உள்ளதெல்லாம் படிச்சு அண்டர்லைன் பண்ணி நோட்டில் எழுதி வச்சுக்கோ. சனிக்கிழமை தேர்வுக்கு உனக்கு உபயோகமாகும். நன்றி மாணவர்களே.